அனைவருக்கும் வணக்கம். நம்ம போன வாரம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சென்னை ECRல இருக்கக்கூடிய ஒரு அதிசய கிணறு நம்ம பார்த்தோம். நிறைய வரவேற்புக்கு நமக்கு கிடச்சிருக்கு. அதே மாதிரி அதிலிருந்து அந்த நம்ம ECR பாண்டிச்சேரிக்கு போகிற வழியிலே இந்த வெங்கம்பாக்கம் அப்படின்ட்டு ஒரு ஊர் இருக்குது. அங்கேருந்து லெஃப்ட் எடுத்திங்கனாக்கா கல்பாக்கம் போகிற வழியில் சதுரங்கப்பட்டினம் அப்படின்ட்டு ஒரு ஊர் இருக்குங்க. அங்கே என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னாக்கா டச்சுக்காரர்கள், அதாவது டச்சு ஆதிக்கத்தின் போது கட்டப்பட்ட ஒரு போர்ட், ஒரு கோட்டை ஒன்று, மிகப்பெரிய ஒரு கோட்டை வந்து அங்கே இருக்குங்க. அதாவது கடற்கரை ஓரமாக ஒரு கோட்டை கட்டியிருக்காங்க. 16ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஒரு கோட்டை இதுதான் அந்த கோட்டை. அதாவது பீச்சுக்கு ஓரமே இருக்குங்க. டச்சுக்காரர்கள் கட்டப்பட்ட கோட்டையில் வந்து உள்ள எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து அடங்கியிருக்கு. இது வந்து இப்போ வந்து மத்திய அரசின் கீழ் இருக்கக்கூடிய அந்த ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய ASI department தான் வந்து பராமரித்து பார்த்துட்டு வராங்க. அப்படி என்ன அந்த கோட்டைக்குள்ளே என்னென்ன மர்மங்கள் இருக்குது, என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை நம்ம டீட்டெயில்டாக போயிட்டு பார்க்க போகிறோம். இது வரைக்கும் இந்த மாதிரி டீட்டெயில்டாக யாரும் உள்ளே போயிட்டு அதை அக்கு வேறு ஆணி வேறு அலசுறது யாருமே இல்லைங்க.
இதான் வந்து நம்ம சதுரங்கப்பட்டினம் அந்த கோட்டை வரதா சொல்லியிருந்தோம். இதுதான் என்ட்ரன்ஸ். இதுதான் இது பாருங்க, காம்பவுண்டு உள்ளதான் வந்து எல்லா விஷயத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய பெரிய பீரிங் இருக்குது. இது பெரிய பீரிங்கு, உண்மையாக பயன்படுத்தப்பட்ட பீரிங் தான் இது. இது ஒரு பீரிங்கு. அது எத்தனை டன்னு? இது 2 டன்னு, அது 2 டன்னு. ரெண்டு பீரிங் இருக்கு பாருங்க. ஒரு பீரிங் என்ட்ரன்ஸில், அதாவது பாதுகாப்புக்காக யாராச்சும் அந்நியர்கள் வந்தாங்க அவங்க சுடுறதுக்காக ரெண்டு பீரிங் வச்சிருக்காங்க. என்ட்ரன்ஸ் ரொம்ப பாதுகாப்பாக இருக்குது. உள்ளே போயிட்டு இப்போ என்னென்ன இருக்குதுன்றதை நம்ம பார்க்க போகிறோம். இவ்வளோ நான் கிட்ட இருந்தும் எப்படி இதை மிஸ் பண்ணேன்னு தெரியல. இவ்வளோ பெரிய வரலாற்று சிறப்புமிக்க இடத்துக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துருக்கோம். உள்ளே போயிட்டு இந்த தூக்கு மேடை இருக்குங்கிறாங்க, ராஜா ராணி வாழ்ந்த இடம் இருக்குன்றாங்க. அவங்க இந்த சுரங்கப்பாதை வழியாக பீச்சுக்கு போகிறது, சுரங்கப்பாதை வழியாக நீராட போகும் வழி சுரங்கப்பாதையெல்லாம் இருக்குங்கிறாங்க. அப்புறம் யானைகள், குதிரைகள்லாம் கட்டி போட்ட இடம், அது தண்ணி குடிக்கிற இடம், தானிய கிடங்கு, ஸ்டோரேஜ் ஏரியா இருக்குங்கிறாங்க. எல்லாத்தையும் நம்ம உள்ளே போயிட்டு ஒவ்வொன்றா விளக்கமாக பார்க்கலாம்.
உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு சிமெண்ட்ரி இருக்குது, ஒரு கல்லறை இருக்குது. அந்த கல்லறையை போயிட்டு என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் லெஃப்ட் சைடு வந்து ஒரு கிணறு இருக்குங்க. அந்த கிணறு வந்து அங்கே டச்சுக்காரர்கள் 1600ஆம் ஆண்டு கட்டப்பட்ட ஒரு கிணறு இருக்குது. அது உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த டச்சுக்காரர்கள் பயன்படுத்தி அந்த தானிய கிடங்கு, அந்த கிச்சன், அந்த சமையலறை எல்லாம் அந்த பக்கம் இருக்குங்கிறாங்க. இப்போ முதல்ல போயிட்டு நம்ம அந்த கல்லறையை போயிட்டு பார்ப்போம். அந்த கல்லறையில் யாராருடைய உடல்கள்லாம் வந்து அங்கே புதைக்கப்பட்டிருக்கு அப்படின்றது அந்த மேலே எழுதியிருக்காங்க. நம்ம அதை போயிட்டு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க. இதுதான் அந்த சிமெண்ட்ரி, அந்த கல்லறை. அதை பாருங்கள், எல்லாமே வந்து அந்த செங்கற்களால் கட்டப்பட்ட ஒரு கட்டிடங்கள்ங்க. சின்ன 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 செங்கற்கல்லை வச்சு அந்த சுண்ணாம்பு கலவையை பயன்படுத்தி கட்டியிருக்காங்க. அது உள்ளே நிறைய விஷயங்கள் இருந்திருக்கு. இப்போல்லாம் நிறையா வந்து எல்லாம் டேமேஜ் ஆகிடுச்சு. கொஞ்சம் மிச்சம் மீதி ஒரு 30-40% தான் இருக்குது. நம்ம அது வரைக்கும் போயிட்டு கொஞ்சம் நம்ம தெரிஞ்ச விஷயங்களை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க. இது பாருங்கள், அது வந்து காம்பவுண்டு சுவருங்க. அந்த சின்ன சின்ன கற்கள் செங்கற்களை வச்சு பயன்படுத்தி கட்டியிருக்காங்க. இதுதான் அந்த கல்லறை. அந்த கல்லறையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த அந்த அரசாங்க ஊழியர்கள் மற்றும் அந்த போர்ப்படை தளபதிகள் யாராச்சும் இறந்துட்டாங்கன்னா அந்த இடத்துல தான் கொண்டு வந்து அடக்கம் பண்ணியிருக்காங்க. சமாதிகள் தான் எல்லாமே வந்து 19 சமாதிகள் இருக்குங்க. எல்லாம் வந்து அந்த அரசாங்கத்துக்கு சொந்தமான ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே. அதில் வந்து அந்த முக்கியமான ஆட்களுக்கு மட்டும் தனியாக ஒரு இடம் ஒதுக்கி அங்கே வந்து அந்த கல்லறை மாதிரி எல்லாம் கற்களை கொண்டு அந்த கல்லறையை வந்து உருவாக்கியிருக்காங்க. இதெல்லாம் வந்து மேலே வந்து எழுதியிருக்காங்க. அந்த அவங்க லாங்குவேஜ் டச்சுக்காரர்கள் இருக்காங்களே அவங்க லாங்குவேஜை வந்து எழுதியிருக்காங்க. நமக்கு எதுவும் படிக்க முடியல. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 17ஆம் நூற்றாண்டு. இது வந்து யார் வந்து இறந்தது யார், அவங்க நேமு, அவங்க பிறப்பு இறப்பு அந்த குறிப்புகள்லாம் அங்கே குறிப்பிடப்பட்டிருக்கு. நமக்கு ஆனால் அந்த லாங்குவேஜ் நமக்கு புரியல. சில இங்கே வந்த அந்த டச்சுக்கு அந்த வெள்ளைக்காரர்களை வந்து அதை படித்து சொல்லியிருக்காங்க. இது வந்து அவங்க சொந்தக்காரெல்லாம் வந்து இன்னமும் வந்து பார்த்துட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு அங்கே அந்த ஒர்க் பண்ணக்கூடிய நபர். மொத்தம் 19 பேரை வந்து இங்கே அடக்கம் பண்ணியிருக்காங்க. டச்சு ஆதிக்கத்தின் போது கட்டப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான கோட்டைங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 1700 1750 அந்த ஆண்டுகளில் வந்து ரொம்ப பரபரப்பாக இயங்கக்கூடிய ஒரு கோட்டை இது. முக்கியமாக வந்து தானிய கிடங்குகள் வைக்க தான் இந்த கோட்டையை பயன்படுத்தியிருக்காங்க. ஒரு ஃபேக்ட்ரி மாதிரி தான் அதை பயன்படுத்தியிருக்காங்க. அதிகபட்சமாக வந்து இங்கேருந்து பருத்தி வந்து ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. அங்கே வச்சு ஸ்டோர் பண்ணி அந்த பருத்தியை வந்து இந்த கோட்டையை வந்து வெளியே எடுத்து போகாமல் ஒரு சுரங்கப்பாதை வழியாக இந்த கல்லறைக்கு பக்கத்தில் ஒரு சுரங்கப்பாதை இருக்குது. அந்த சுரங்கப்பாதை வழியாக அந்த பருத்தியை கொண்டு போய் அந்த பீச்சு பக்கத்துலேயே நமக்கு பீச் இருக்குது. அங்கேருந்து கப்பலை வந்து ஏற்றுமதி செஞ்சுருக்காங்க. அதெல்லாம் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதெல்லாம் அந்த டச்சுக்காரர்கள் வாழ்ந்து அங்கே மறைந்த அந்த முக்கியமான நபர்களுக்கு மட்டும் இந்த கல்லறை கட்டியிருக்காங்க. அங்கே பாருங்கள், அந்த குறிப்புகள்லாம் இருக்குது. எப்போ பிறந்தாங்க, எப்போ இறந்தாங்க, என்னம்மா அவங்க ஒர்க் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி குறிப்புகள்லாம் இருக்குது. இன்னமும் இந்த கல்லறையை வந்து அவங்க சொந்தக்காரர்கள் இன்னமும் வந்து இங்கே பார்த்துட்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறார் நம்மக்கிட்ட. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கல்லறையில் ஒரு சின்ன குழந்தைய வந்து புதைச்சிருக்காங்க. அதாவது ஒரு வருட ஒரு குழந்தை, எதனால் எந்த காரணத்துக்காக இறந்தாங்கன்னு தெரியல. அது அந்த குழந்தைய கூட வந்து இங்கே அடக்கம் பண்ணியிருக்காங்க. அதுக்கான ஒரு கல்லறையும் அங்கே இருக்குது. எல்லாமே ஒரு 19 உடலை வந்து இங்கே அடக்கம் பண்ணியிருக்காங்க. எல்லாமே ஒவ்வொரு கல்லறைக்கும் ஒவ்வொரு ஒரு சிம்பிள், ஒரு சின்னம் வந்து அங்கே மேலே பொறிக்கப்பட்டிருக்கு. அது என்னென்னு தெரியல. ஒரு இது பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா அது நம்ம டேஞ்சர், அந்த மண்டை ஓடு எலும்பு கூடுலாம் அந்த பொறிச்சிருக்காங்க, போட்டிருக்காங்க. அது என்ன மீனிங்னு தெரியல.
இது வந்து அப்போ அங்கே வாழ்ந்த ஒரு மிக பெரிய நபர்கள், இந்த ராஜா அந்த கேட்டகரி இந்த இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அவங்கள புதைச்ச கல்லறை அப்படிங்கிறாரு. பட் நமக்கு அதை படிக்க தெரியல. அதை அந்த லாங்குவேஜ் தெரிஞ்சவங்க கரெக்டாக பார்த்து அவங்க பேர், எந்த வருஷம், எப்படி இறந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து படித்து சொல்ல முடியும். நிறைய பேர் வீடியோ போட்டிருக்காங்க, நம்ம பார்த்தேன். ஆனால் இந்த அளவுக்கு டீட்டெயிலாக உள்ளே போயிட்டு யாரும் எடுக்கலை. அப்போலாம் வந்து அனுமதி இல்லாமல் ஒரு பராமரிப்பு பணிக்காக யாரும் அங்கே அனுமதி கொடுக்கல. நம்ம வந்து அனுமதி பெற்று இங்கே இப்போ எடுத்துகிட்ருக்கோம். பாருங்கள், ஒவ்வொரு கல்லறைக்கும் ஒவ்வொரு சின்னம் வந்து அங்கே பொறிக்கப்பட்டிருக்கு. மீன், அதை மீன் போட்டிருக்கு, மீன் சிம்பிள் போட்டிருக்கு. சிலதில் வந்து ஆர்ட்டு போட்டிருக்கு, சிலது வந்து நம்ம மண்டை ஓடு, அந்த எலும்பு கூடுகள்லாம் போட்டிருக்கு.
இது வந்து இது யார் பண்ணது?
இது பாருங்கள், ஒரு ஆர்ட்டு மாதிரி ஆர்ட்டு சிம்பிள் போட்டிருக்காங்க.
இதெல்லாம் 1700, 17ஆம் நூற்றாண்டு.
அப்படியே ஒரு 400 வருஷத்துக்கு பின்னாடி போயிட்டு கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்கள், அந்த மக்கள்லாம் எப்படி வாழ்ந்திருப்பாங்க அப்படின்றத நினச்சா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. இப்படி மிகப்பெரிய ஒரு கோட்டைங்க அது. அப்போ வந்து நல்லா பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்த ஒரு கோட்டை வந்து இப்போது மொத்தமாக அழிஞ்சு ஒரு 40-30% கூட இல்லாத அளவுக்கு வந்து இருக்குது பாருங்கள்.
பாதுகாத்துருக்காங்க.
போர்லாம் மோட்டர்லாம் போடாது.
இது வந்து கப்பல் சின்னம் பொறிக்கப்பட்ட ஒரு கல்லறை. இதுதாங்க அந்த கல்லறைக்கு ஆப்போசிட்டில் ஒரு சுரங்கப்பாதை. இந்த சுரங்கப்பாதை வழியாக தான் வந்து அந்த பருத்தியில் வந்து லோடை கொண்டு போயிட்டு கப்பலில் ஏற்றிருக்காங்க. இந்த சுரங்கப்பாதை வந்து நேராக ரைட்டில் போனால் அங்கே ஒரு அறை இருக்குது. அந்த அறையில் வந்து ஸ்டோர் பண்ணி அந்த பருத்தி மூட்டைகளை வந்து அந்த சுரங்கப்பாதை வழியாக அந்த பீச்சில் கப்பலில் கொண்டு ஏற்றிருக்காங்க கடலில். அதுக்கான இடம் தான் இது. இது வந்து 2004 சுனாமியில் வந்து கொஞ்சம் இடம் இடிஞ்சு கீழே விழுந்திருக்கு. மேலே டாப் வந்து அப்படியே இடிஞ்சு கீழே விழுந்திருக்கு பாருங்கள். இதுதான் கிடங்கு தானியங்கள் இங்கே ஸ்டோர் பண்ணி இங்கேருந்து அப்படியே எடுத்துகிட்டு போய் சுரங்க வழியாக ஏற்றுமதி செஞ்சுருக்காங்க. அதுக்காக கட்டப்பட்ட ஒரு சுரங்கப்பாதை தான் இது. இதுதான் அந்த சுரங்கப்பாதை. அந்த உள்ளே இப்போ மூடிட்டுருக்காங்க. அதை போகிறாங்க இல்லையா, அங்கே தான் இருக்குது. அதை மூடிட்டுருக்காங்க. அதுதான் அந்த சுரங்கப்பாதை. அது உள்ளே போனாக்கா அந்த நேராக இந்த சுரங்கம் போய் நேராக அந்த பீச்சில் அந்த கடலில் கொண்டு போயிட்டு ஜாயிண்ட் ஆகுதுன்றாங்க. அங்கேருந்து அந்த இந்த கிடங்குகள் அந்த சரக்கெல்லாம் கப்பல் வழியாக ஏற்றுமதி செஞ்சுருக்காங்க. ஆனால் இப்போ போட்டு சிமெண்ட்டு போட்டு மூடியிருக்காங்க. அதை உள்ளே இருட்டாக பாதுகாப்பு இல்லை, யாராச்சும் உள்ளே போயிடுவாங்கன்றதுக்காக அதை வந்து மூடிட்டாங்க. இங்கே பாருங்கள், ஒரு முக்கியமான ஒரு விஷயங்க. இந்த கல் பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோ 15 கிலோ உள்ள ஒரு கல் தான். ஆனால் ஒரு 5 பேர் சேர்ந்து தூக்கினா கூட தூக்க முடியல அப்படிங்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு கல்லுங்க. தனியாக கிடக்குது, எடுத்து ஓரம் கூட போட முடியல. பாருங்கள், ஒரு 5 பேர் சேர்ந்து தூக்கினா தூக்க முடியலையா. அந்த மாதிரி ஒரு கல் வந்து இங்கே தனியாக இருக்குது.
பாருங்க, இந்த இடம் வந்து மொத்தமாக இடிஞ்சிருக்கு. இது என்னென்னு சொல்கிறாங்கனாக்கா, அப்போது அந்த துரை இருந்தார் இல்லையா, அந்த டச்சில் வந்து அந்த துரைமார்கள் அவங்களுடைய அந்த மனைவிகள்லாம் வந்து வாழ்ந்த ஒரு வீடு அப்படிங்கிறாங்க. மொத்தமாக சேதாரம் அடைஞ்சது, 90% டேமேஜ் ஆகிருக்குங்க. இங்கே தான் வந்து அவங்க தங்கியிருக்காங்க, அவங்களுடைய பெட்ரூம் அப்படிங்கிறாரு. இங்கேருந்து அவங்க அங்கே ஒரு குளம் இருக்குது, அந்த குளத்துல போயிட்டு நீராட போவாங்களாம் சுரங்கப்பாதை வழியாக. அங்கே ஒரு சுரங்கம் இருக்குது, அதை போய் பார்ப்போம். இப்போது இதுதான் அவங்க வந்து ஒரு கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்களேன், ஒரு 17ஆம் நூற்றாண்டு, கிட்டத்தட்ட ஒரு 400 வருஷத்துக்கு பின்னாடி வாழ்ந்த அந்த வெள்ளையர்கள், அந்த வெள்ளைக்காரர்களுடைய அவங்க கணவன் மனைவி வாழ்ந்த இடம் அப்படின்றாரு. அந்த துரைமார் இருக்கார் இல்லையா, துரையும் அவங்க மனைவியும் வாழ்ந்த இடம் அப்படிங்கிறாங்க. எல்லாமே செங்கற்களை வச்சு தான் கட்டியிருக்காங்க. எல்லாம் சின்ன சின்ன செங்கற்களை வச்சு அந்த இதான் கட்டியிருக்காங்க. இப்போ அடுத்தடுத்து நம்ம போய் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
பார்க்கலாம். தூக்கு மேடை இருக்கா ஐயா? தூக்கு மேடை இருக்கா? ஒரு தூக்கு மேடை இருக்கு. நிறைய விஷயங்கள் இருக்கு. அடுத்தடுத்து நம்ம போய் பார்க்கலாம். இதுதான் வந்து தூக்கு மேடை. தூக்கு மேடை வந்து அந்த காலத்தை வந்து தப்பு செய்யறவங்க தண்டனை வந்து தூக்கு ஏற்றுவாங்க. தூக்குல ஏற்றப்படக்கூடிய இடம் வந்து இதுதான். பாருங்க, மேலே ஏற்றுவாங்க. இதுதான் தூக்கு மேடை. இடிஞ்சிருமா மேலே ஏறினா? இதுதான் வந்து அப்போ 17ஆம் நூற்றாண்டு டச்சுக்காரர்களால் கட்டப்பட்ட ஒரு தூக்கு மேடை, ஒரு கோட்டை இது. அந்த கோட்டையில வந்து நிர்வாகம் பண்ணியிருக்காங்க. அந்த தானிய கிடங்கெல்லாம் இருந்திருக்குது. இங்கே யானை குதிரைகள்லாம் வந்து வச்சிருந்திருக்காங்க. அதுக்கான தடயங்கள்லாம் இருக்குது. மெயினாக வந்து இது வந்து தூக்கு மேடை. இங்கே தான் வந்து இந்த படிக்கட்டுக்கு, அந்த படிக்கட்டு மேலே வந்து தூக்கு போடுவாங்களாம்.
அந்த தூக்கு போடக்கூடிய அந்த கருவிகள்லாம் இருந்திருக்குங்க. அந்த இரும்பு, அந்த ஆங்கிள் அதெல்லாம் இங்கே இருந்திருக்கு. இருந்ததுக்கான தடம் வந்து தெரியுது. அதை கொஞ்சம் பெயர்த்தி எடுத்திருக்காங்க. எடுத்து வேற எங்கேயோ மியூசியமில் வச்சுருக்காங்களாம். அந்த தூக்கு போடுவாங்க இல்லையா, அந்த வளையம், அந்த கீழே அந்த கம்பிகள்லாம் வந்து எடுத்திருக்காங்க, இடித்து எடுத்திருக்காங்க. ஓகே, இதுதான் வந்து தூக்கு மேடை. இப்போது இதே மாதிரி நம்ம வாழக்கூடிய இந்த காலங்களில் இந்த மாதிரி தூக்கு மேடையை வச்சு எல்லாருக்கும் முன்னாடி குற்றம் செய்கிறவங்க தூக்கு போட்டால் நல்லாயிருக்கும். பட் அந்த சிஸ்டம் வந்து கொண்டு வருவாங்களான்னு தெரியல. அந்த மாதிரி கொண்டு வந்தால் தான் தண்டனைகள் குறையும். சரி, வேறு என்ன இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. இந்த தூக்கு மேடைக்கு பக்கத்துலேயே வந்து அவங்க சர்ச்சு கட்டியிருக்காங்க போல. சர்ச்சு தான் இது.
இது ஒரு கோட்டை.
பாருங்க, இது ஒரு ரூம். ஆனால் சுத்தமாக வச்சிருக்கீங்க. சொன்ன மாதிரி பெருக்கிறீங்களா? பெரிய சுத்தமாக வச்சிருக்காங்க. ஆனால் கொஞ்சம் பயமாக இருக்கு. சுத்தமாக இருக்கு. என்னென்ன தானியம் வந்து அந்த காலத்துல என்ன தானியம் கொட்டேஷன் தெரியல. ரொம்ப பாதுகாப்பாக இருக்கு.
இந்த சப்போர்ட்
கம்பி, ஆமாம், கம்பி கிடையாது அந்த காலத்துல. அந்த ஆர்ச்சி தான் கட்டுறது ரொம்ப கஷ்டம். இது வந்து அவன் கட்டணும் தான், இவங்க எதுவும் பண்ண காணும். அப்படியே இருக்குது பூசு வேலை பண்ணதெல்லாம்.
இப்போ பண்ணல.
இப்போ பண்ணதா? ஆனால் மேலெல்லாம் கை வைக்கணும். பாதுகாத்துட்டு வராங்க, பரவாயில்ல. இங்க கூட இன்னும் வந்திருக்கு அடியில், என்னமோ அடி வந்திருக்கு சுரங்கம் அந்த மாதிரி ஏதோ. ஆமாம், மூடி இருக்காங்க. ஆமாம், படமா இந்தியனா? ஆ ஆ ஆ ஆ
வந்து தெரியல. போன மாதம் வந்து
ரெட்டத்தலை அருண் விஜய். இங்கே தான் எடுத்தாங்களா? ஆ ஆ ஆ இங்கேயா?
இப்போ இந்தியன் 3 வந்து இங்கே தான் எடுத்திருக்காங்க. இந்தியன் 2 வந்தோம் நம்ம, என்ன படம் எடுத்து முடிச்சுட்டாங்க. நம்ம வந்து இந்தியன் 2 தான் வந்திருக்கு. இந்தியன் 3 வந்து நெக்ஸ்ட் இயர் வரப்போகுது இல்லையா? அந்த இந்தியன் 3யில் வந்து அதிகப்படியான காட்சிகள் வந்து இங்கே தான் எடுத்திருக்காங்க. அந்த குதிரைகள்லாம் வச்சு எடுத்திருக்காங்க. கமலஹாசன், அந்த காஜல் அகர்வால் அவங்களாம் வந்து ஒரு 3-4 டேஸ் இங்கே தான் வந்து ஷூட்டிங் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெட்டைத்தலை அப்படின்ற ஒரு படம், அருண் விஜய் ஒரு படம் எடுத்திருக்காங்க.
23 குதிரை வந்தா ஷூட்டிங்க்கு. தேன் கட்டிங்க இது மேலே. ஓகே.
அதாவது அதிகபட்சம் இந்த இடங்கள்லாம் வந்து தானிய கிடங்காக பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது ஸ்டோரேஜ் ஏரியாவாக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மக்களை வந்து உள்ளே வாழ்ந்திருக்காங்க. அதிகப்படியாக வந்து ஸ்டோரேஜ் ஏரியா தான் பயன்படுத்திருக்காங்க. இதே மாதிரி ஆப்போசிட் ஒரு கோட்டை இருக்குது. இப்போ பார்த்து இல்லையா, அந்த மாதிரி கோட்டை தான்.
ஃபோட்டோ ஷூட்லாம் வந்தாங்க நிறைய பேர்.
அப்படியே நேர் ஆப்போசிட்டில் உள்ள ஒரு கோட்டை இருக்குது.
ம்
அது உள்ளே என்ன இருக்குன்றதை போய் பார்க்கலாம் வாங்க.
ம்
காலேஜ் பசங்க வந்தாங்க.
ஆ ஆ
ஊரில் டேய் விட்றா போட்டான்டா விட்றா பைசா தரேன்றாங்க விட்றாங்க.
ம் ம் பார்த்துருங்க, வாங்கிக்கோங்க, நான் அடிக்கிறேன்.
இங்கே தான் வந்து யானைகள்லாம் கட்டியிருக்காங்க. அங்கே இடத்துக்கு நம்ம ரொம்ப ரொம்ப தூரமாக இருக்குது பாருங்க. அந்த லாஸ்ட் காம்பவுண்ட் சேவருக்கும் இந்த பக்கம் காம்பவுண்ட் சேவர் இருக்கு இல்லையா, அது இதில் தான் யானை கட்டுறது இல்லை, சென்டர், அது சென்டர். அந்த பெரிய சேவருக்கும் அந்த சின்ன சேவருக்கும் இடையில தான் வந்து அது காம்பவுண்ட். அதுவே சொன்ன மாதிரி 3 அடி அது அகலமே, அகலமாக இருக்கு காம்பவுண்ட். 3 அடி ஜெயில் தான் இருக்கு, அவ்வளோ பாதுகாப்பாக கட்டியிருக்காங்கல்ல. அந்த பெரிய மதில் சேவருக்கும் அந்த சின்ன சேவருக்கும் இடையில தான் வந்து குதிரை யானைகள்லாம் வந்து கட்டி வச்சிருக்காங்க. இப்போ கீழே போயிட்டு நம்ம என்ன அந்த சுரங்க பாதை ஒன்று போதும், அதை போய் பார்க்கலாம். உள்ள வந்து நிறைய உள்ள இருட்டா இருக்கும்ல, உள்ள போக முடியாது. பட் என்ட்ரன்ஸ் வெளியே இருந்து ஒன்றா நம்ம பார்க்கலாம்.
மாறி மாறி.
ஓகே. இப்போ வந்து இந்த பக்கம் திரும்ப கேமரா என் பக்கம். ஐயா அப்பா, ஓ சூப்பராக இருக்கு வியூ. இப்போ கோட்டை மேலே அந்த காமிங்க, அந்த கோட்டை அது இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு கோட்டை, அதுக்கு ஆப்போசிட்ல மேலே நின்றுட்டு இருக்கோம் நம்ம. இது வந்து நம்ம சேனலில் வந்து முதல் முறையாக ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடத்த வந்து நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போ நான் பக்கத்துல தான் இருக்கேன். நான் திருப்போரூர் இங்கேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் தான். பட் எனக்கு இதை பற்றி தெரியவே தெரியாது. நேற்று தான் கேள்விப்பட்டேன். சரி உடனே இன்னைக்கு வந்துட்டேன். இதுதான் வந்து அங்கே தான் நம்ம என்ட்ரன்ஸு சமாதி பார்த்தோம், தூக்கு மேடை பார்த்தோம், ஜெயில் பார்த்தோம், தானிய கிடங்கு எல்லாம் அங்கே இருக்குது. அதுக்கப்புறம் அந்த யானையெல்லாம் கட்டிக்கிறது இடம் இருக்குல்ல, அந்த ஓரமா அப்படியே வாங்க, அப்படியே வாங்க.
அந்த ஒரு காம்பவுண்டுக்குள்ள
இது மேலே நம்ம ஏறோம். அப்போ அந்த காலத்தில் வெள்ளைக்காரெல்லாம் பட்ட கால் பட்ட இடம் இல்லை. நீங்கள் அடிக்கடி வருவீங்களா மேலே? சும்மா வந்து பார்ப்பீங்களா?
ரவுண்ட்ஸ் வந்து லோடிங் பண்ணுங்க.
அப்படியா? இப்படி என்ட்ரன்ஸ் அங்கே மட்டும் தானே, தெரியாம வந்துடுறாங்களா?
இருந்து என்னை தாண்டி தான் வரணும்.
வரணும் அப்படி ஏதாச்சும்.
வந்தாங்கன்னா கீழே வர மாட்டாங்க. ரொம்ப அந்த தேடி கிடப்பாங்க, இங்கே வந்து தாண்டி நிற்பாங்க.
அப்படியா? ஓஹோ. இதுதான் ஜெயிலு. படிக்கட்டு மேலே போகிறதுக்கு படிக்கட்டு, இங்கே ஜெயிலு இல்லை, இதுதான் ஜெயிலு. எவ்வளோ ஜெயிலுக்கு மேலே எவ்வளோ பெரிய செவுரு பாருங்க. அதுதான் ஜெயில். இதுதான் வந்து நம்ம யானை குதிரை கட்டி வைக்கக்கூடிய இடம். யானைகள் குதிரைகள் பா எவ்வளோ பெருசுங்க. காம்பவுண்ட் எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. அப்படியே ஏற்கனவே இருந்து நீங்கள் இப்போ வந்து புதுப்பிச்சிருக்காங்கல்ல.
அதே தான் ஆள் தட்டி மேலே போட்டு அப்படியே மேலே வைக்கணும்.
உள்ள போதும் கட்டி வரியம் ஒன்று போதும், உள்ள போயிடுச்சு, உள்ள போயிடுச்சு.
உள்ள போயிட்டாங்க.
பாம்பு, நம்ம கட்டி வரியம் எல்லாமே விஷ பாம்பு தாங்க. சார பாம்புலாம் ஒரு சீன் எல்லாமே நல்ல பாம்பு. இந்த கட்டி வரியம் கண்ணாடி வரியம் தான் இருக்கும். இந்த மாதிரி இந்த புதரில் கருநாகம் தான் இருக்கும்.
கருணாகரன்.
கருநாகம் இருக்கா? இதுதான் வந்து யானைகள் குதிரைகள் கட்டி வைக்கக்கூடிய இடம்.
இடம் தாங்க இதெல்லாம். அது ஒரு சுரங்க பாதை மாதிரி போகுது, ஒரு வழி மாதிரி போகுது. உள்ள ஜெயில் அங்கேயும்.
அதுவும் ஜெயில் உள்ள.
ஓ, அது ஜெயில். இங்கே ஒரு ஜெயில், அங்கே ஒரு ஜெயில், ஆப்போசிட் ஆப்போசிட். ஓகே, இது வந்து ஜெயிலு. அப்படி ஆப்போசிட் இது ஒரு ஜெயில் இருக்குது. இங்கே ஒரு கோட்டை, பெரிய கோட்டை இருக்குது. அதாவது ஸ்டோரேஜ் தானிய கிடங்கு. அது ஒரு ஸ்டோர் ரூம் இருக்குது. அதே மாதிரி அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு ஸ்டோர் ரூம் இருக்குது. அது பக்கத்தில் ஒரு ஜெயில் இருக்குது. அதுதான் என்ட்ரன்ஸு. நம்ம என்ட்ரன்ஸு போய் நம்ம பார்க்கலாம். ஃப்ளாஷ் ஆன் பண்ணியிருக்கேன். ரொம்ப இருட்டாக இருக்குது. அவர் அப்படியே நேராக தைரியமாக போகிறது பரவாயில்ல. இது வந்து ராணி, அந்த குயின் இருக்காங்க இல்லையா, டச்சுக்காரர்கள், அவருடைய ராஜாவுடைய மனைவி வந்து குளிக்கிறதுக்கு போகிறாங்க. எங்கே போகுது சுரங்க பாதை?
இங்கிருந்து வெள்ளக்குளம்.
வெள்ளக்குளம் அங்கே போதா? 3 கிலோமீட்டரா?
3 கிலோமீட்டர்.
அவங்க நடந்து அவங்க என்ன வச்சிருப்பாங்க, வண்டி மேலே வச்சிருப்பாங்க.
இல்லை, நடந்து தான் வந்தாங்க.
நடந்தா போவாங்களா?
அது
பா வவால்.
அந்த மூலையில் தான் திறந்து போகிறோம்.
அது சுரங்க, அதுவும் அடைச்சிட்டாங்களா?
மூடி வச்சுக்கணும்.
பா, பயமாக இருக்குது உள்ள வரத்துக்கு. இதில் போய் 3 கிலோமீட்டர் போய் குளம் இருக்காங்க, வெளியே இருக்கா?
ஆ, வெளியே போகணும் இந்த வழி.
அங்கே போய் குளிச்சுட்டு இதே வழியே வந்துடுவாங்க. பட் வெளிக்கிறவங்க யாரும் பார்க்க முடியாதுல்ல, அதனால் வந்து ரகசியமான இடம்.
ஆமாம்,
பா, அப்போல்லாம் அங்கங்கே தீப்பந்தம் வச்சுருப்பாங்க, அங்கே சிவசூரிய வச்சுருப்பாங்க.
பண்ண அவங்க சொல்லி வச்சுக்கணும்.
எல்லாம் வவ்வால் நடமாட்டமாக இருக்கு. ஆனால் இங்கே இவ இருந்த அரசி ராஜா அவங்க பேரு நேமெல்லாம் இருக்கா?
அதெல்லாம் அவங்க லிஸ்ட்டில் இருக்கும்.
அவங்க லிஸ்ட்டில் இருக்காங்களா?
அது
சுத்தமே ஸ்டோர் ரூமாக இருக்குது. ஓகே, இந்த ஆர்ச் எப்படி போட்டிருப்பாங்க பாருங்க, கம்பி இல்லாமல் அவ்வளோ தூரம்.
ஒரு பேப்பரில் எடுத்து நின்று
ஆ ஆமாம் ஆமாம், நம்ம களிமண்ணில் போட்டு உருட்டி உருட்டி வச்சா நிற்க மாட்டேது இப்போ.
வெளியா வச்சு கூட்டலாம், வா வெளியே.
பீச் தெரியுமா மேலே பார்த்தா?
ஆ,
இது வந்து அந்த ஜெயிலோட மேலே இது படிக்கட்டு,
படிக்கட்டு. அந்த படிக்கட்டு கீழே தான் இது.
படிக்கட்டுக்கே ஜெயில். ஆமாம். ஆ ஓ சூப்பர். இங்கேருந்து பார்த்தா பீச் தெரியுது. ஆ, இங்கேருந்து சுரங்க பாதை பீச் வரைக்கும் போயிருக்குன்றீங்களா? சதுரங்கப்பட்டினம் இந்த ஓரமே போதுங்களா? இந்த கோட்டையில வந்து பாருங்க, அந்த செவுரு ஓரம், காம்பவுண்ட் செவுரு ஓரமே ஒரு சுரங்க பாதை போய் பீச்சுக்கு போகிற மாதிரி கனெக்ட் பண்ணியிருக்காங்க.
ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு சொல்ல மாட்டேங்குதுல்ல, அங்கே ஒரு தொட்டி தொட்டி அந்த தொட்டியில் தான்
ஆமாம் ஆமாம். ஓஹோ, இங்கேருந்து அங்கே இருக்கு தெரியுது பாருங்க, அது ஒரு தொட்டி மாதிரி சிமெண்ட் கட்டியிருக்காங்க பாருங்க. அங்கே தான் வந்து மேலே ஏறுறது அது. அதாவது இங்கே ஒர்க் பண்ணுறவங்க அந்த ராஜா ராணிலாம் பீச்சுக்கு போகிறதுனா சுரங்க பாதையில போயிடுவாங்க போல இல்ல?
மிட்டில் ஏறணும்னா அது.
ஓஹோ, இது கிணறு இல்லை, இங்கே ஒரு கிணறு இருக்குது, ரொம்ப பாழடைஞ்சு இருக்குது.
ஆ தண்ணி
தண்ணி வந்து உள்ளே போய் பார்க்க முடியாது, ரொம்ப இந்த இடம் வந்து ரொம்ப இது புதராக இருக்குது. வேண்டாம் விடுங்க. தெரியுதா பார்த்தா தண்ணி இருக்கா என்ன?
தண்ணி
தண்ணி கிடையாது, ரொம்ப இதுவாக இருக்குது, பாழடைஞ்சு இருக்கு.
தண்ணி கிடையாது.
ஓகே. கிணறு துருத்துருக்காங்க, அந்த காலத்தில் கட்டப்பட்ட கிணறு. அதுவும் வந்து செங்கல்லாம் கட்டியிருக்காங்கல்ல. இப்போ தண்ணி இருந்திருக்கும், இப்போ தண்ணி இல்லை, துருத்துட்டு இருக்காங்க கிணறு. சொன்ன மாதிரி எத்தனை லட்சம் செங்கல் தேவைப்பட்டிருக்கும் பாருங்க. எல்லாம் அந்த சின்ன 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 கல் எவ்வளோ டைம் எடுத்திருப்பாங்க பாருங்க கட்டுறதுக்கு. இப்போலாம் பெரிய பெரிய கல் தூக்கி வச்சிடும் செங்கல், ஆலா பிளாக் கல்.
இந்த செவுரு கட்டுறதுக்கு ஒரு வாரம் ஆச்சு. இந்த ரெண்டு செவுரு கட்டுறதுக்கு ஒரு வாரம் ஆச்சு.
ஓஹோ ஓ, அது நம்பாலும் கட்டுனது அது. ஓஹோ, மேலே ஒயிட்டாக இருக்குது, நம்பாலும் கட்டுனது.
இந்த ரெண்டு செவுரு மட்டும் ஒரு வாரம் ஆச்சு.
ஒரு வாரம் ஆச்சா?
இது ஒரு வாரம் ஆச்சு.
ஓஹோ, எல்லாம் இடிச்சிருக்குதா?
இது அதுக்குள்ள செவுரு ஃபுல்லாக சாஞ்சி போகுது.
ஓகே, இது உள்ளே போக முடியுமா?
அது எதுனாலும் இப்போ எல்லாம் கிரில் போடுறது
அப்படியா? இப்போ யாரும் வரது இல்லைல்ல, எல்லாம் போட்டாச்சா? சரி, இது உள்ளே போகலாமா?
ஃபுல்லாக ஆ போகலாம்.
இப்போ வந்து ஜெயிலுங்கிறாரு, ஜெயிலுக்கு போக போகிறோம் நம்ம. அதான் ஜெயில். அப்பா, இது வந்து ஒரு ஜெயிலா? ஒன்று தான் இருக்கா?
ஒன்று தான்.
ஒரு எங்கேயுமே கேப்பே கிடையாது.
இதை விட பாம்பு வந்து தோல் உரிச்சிருக்கு.
பாம்பா?
தோல் உரிச்சிருக்கு.
ஓஹோ,
அம்மா சொன்ன வந்தேன்னா தோல் நிறைய இருக்கும்.
ரொம்ப பயமா இருக்கு உள்ள இருக்கிறதே, ரொம்ப பயமா இருக்கு. நீங்க இருக்க நான் வந்தேன் இங்க. இதாங்க ஜெயிலு. ஆமா, 17ஆம் நூற்றாண்டில் டச்சுக்காரர்களால் கட்டப்பட்ட ஜெயில். சின்ன சின்ன தப்பு பண்றவங்களுக்கு ஜெயிலில் அடைச்சிருவாங்க போல. பெரிய தப்பு பண்றவங்களுக்கு தூக்கு மேடையா?
தோல்.
இது வந்து ஒரு பெரிய இதெல்லாம் என்ன நடந்திருக்குன்னு தெரியல. பாருங்க, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுத்தி ஒரு காம்பவுண்ட் போட்டிருக்காங்க. அது உள்ள வந்து குழி குழியா இருக்குது. அதாவது தானிய கிடங்கு அப்படிங்கிறாங்க. பட் இதனுடைய டீட்டெயில்ஸ் வந்து சரியா அதுக்கப்புறம் பார்த்துட்டு நம்ம சொல்லலாம். அது வந்து அப்படியே குழி குழியா இருக்குல்ல, ரூம் தான் அது.
எல்லாமே ரூம் தான்.
ஆமா, ரூம் இதெல்லாம் வந்து ரூம் இருந்ததுக்கான தடயம் தெரியுது. அங்கங்க பள்ளம் பள்ளமா இருக்கு.
அது செவுரு குறுக்க செவுரு.
அது ஒரு குறுக்க சேறு இருக்கு.
அது கீழே வந்து இப்போ அந்த மாதிரி கல் இது தர, அது மாதிரி தர
ஓஹோ, தர கீழே இருக்கா? அதான் அந்த தானிய கிழங்கு இருந்தது அப்படிங்கிறாங்க. தானியம் கொட்டி வைக்கிறதுக்கு வந்து தானிய கிழங்கு இருந்தது அப்படிங்கிறாங்க. மேபி அதோட இருக்கலாம். எல்லாமே அந்த மாதிரி தான் இருக்குல்ல.
எல்லாமே.
ஓகே,
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 15 16.
15 16 இருக்குல்ல.
தண்ணி மேலே இருக்கு போல இருக்கு. இது அவங்க கட்டம் தானா? சமையல் ரூமா இந்த நீட்டு? இது வந்து சமையல் அறை. இது என்ன சொன்னீங்க? இந்த இதுனா ரூம் சொன்னீங்க இதை?
இந்த ராணி குளிக்க போறது
அவங்க ஆமாம், அந்த ராணியோட இது வந்து பெட்ரூம் அங்கே காமிச்சோம். இதுதான் செவுரு, ரெண்டு செவுரு இருக்கு. இது அங்கிருந்து சுரங்க பாத்தியா? அங்கிருந்து அப்படியே சுரங்க வழியா 3 கிலோமீட்டர் போதாது.
3 கிலோமீட்டர் நாங்கள் போனோம் குளத்துக்கு.
அப்பா ஆ அப்பா பயமா இருக்குது. லைட் இருக்கா? ஆ ம் ஃப்ளாஷ் ஆன் பண்ணியிருக்கேன். ரொம்ப இருட்டாக இருக்குது. அவர் அப்படியே நேராக தைரியமாக போகிறது பரவாயில்ல. இது வந்து ராணி அந்த குயின் இருக்காங்க இல்லையா, டச்சுக்காரர்கள், அவருடைய ராஜாவுடைய மனைவி வந்து குளிக்கிறதுக்கு போகிறாங்க. எங்கே போகுது சுரங்க பாதை?
இங்கிருந்து வெள்ளக்குளம்
வெள்ளக்குளம் அங்கே போதா? 3 கிலோமீட்டரா?
3 கிலோமீட்டர்.
அவங்க நடந்து ஏன்னா அவங்க என்ன வச்சிருப்பாங்க, வண்டி மேலே வச்சிருப்பாங்க, நடந்தா போவாங்களா?
இல்லை, நடந்துதான் பந்தல் பிடிச்சி அது வவ்வால் அந்த மூலையில் தான் திறந்து போகிறோம்.
பா வவால். அது சுரங்க அதுவும் அடைச்சிட்டாங்களா?
மூடி வச்சு
பா பயமாக இருக்குது உள்ள வரத்துக்கு. இதில் போய் 3 கிலோமீட்டர் போய் குளம் இருக்காங்க, வெளியே இருக்கா?
வெளியே போகணும் இந்த ஆமாம்,
அங்கே போய் குளிச்சுட்டு இதே வழியாக வந்துடுவாங்க. பட் வெளிக்கிறவங்க யாரும் பார்க்க முடியாதுல்ல, அதனால் வந்து ரகசியமான இடம். பா அப்போல்லாம் அங்கங்கே தீப்பந்தம் வச்சுருப்பாங்க, அங்கே சிவத்தூரி வச்சுருப்பாங்க.
பண்ண
எல்லாம் வவ்வால் நடமாட்டமாக இருக்குது. ஆனால் இங்கே இவ இருந்த அரசி ராஜா அவங்க பேர் என்ன நேம் இருக்கா?
அதெல்லாம் அவங்க லிஸ்ட்டில் இருக்கும்.
அவங்க லிஸ்ட்டில் இருக்காங்களா?
அது
சுத்தமே ஸ்டோர் ரூமாக இருக்குது. ஓகே, இந்த ஆர்ச் எப்படி போட்டிருப்பாங்க பாருங்க, கம்பி இல்லாமல் அவ்வளோ தூரம்.
பேப்பரில் எடுத்து நின்று
ஆ ஆமாம் ஆமாம், நம்ம களிமண்ணில் போட்டு உருட்டி உருட்டி வச்சா நிற்க மாட்டேது இப்போ.
வெளியா வச்சு கூப்பிடலாம், வா வெளியே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த கோட்டைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு பீச் இது. ஓகே, அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு நல்ல கண்டென்ட்டோடு உங்களை சந்திக்கிறேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ரொம்ப நன்றி.